இப்பயாடா வாரா? ஓ, இப்பதான் வாரம் சார்.
யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா? யார் முன்னால நீ நிக்கிற தெரியுமா?
சரி, பிஸி தானே எலெக்ஷனே. ஒரு இடத்துக்கு போனா அந்த இடத்துக்கு போனோமா, வேலையை முடிச்சோமா, வரப்பாரு, நேரத்துக்கு வீட்டுக்கு வரப்பாரு. உங்க வயசுல உள்ள அரசியல்லாம் வேற, இப்ப செய்யற அரசியல் வேற. எனக்கு நீங்க அட்வைஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உள்ளே பெத்தமா வளர்த்தமா விட்டுறணும், அவங்க இஷ்டம் விட்டுறோம். ஒரே நோய் நோயின்னு அட்வைஸ். இவ்வளோ நாள் நான் உனக்கு அட்வைஸ் பண்ணதில்லை. இன்றைக்கு ஒரு முக்கியமான சில விஷயத்தை நான் சொல்றதுக்கு இருக்கிறேன். இது நான் சொல்றேன். உங்களுக்கு அரசியலை பத்தி என்ன தெரியும்? அரசியலை பத்தி என்ன தெரியும் நான் கேட்கிறா நம்மள்ட்ட. அந்த காலத்துல அரசியலுக்கு உசிரே கொடுத்தோன்னு நாம. அரசியல் என்பது நாடக மேடை, அதில் நடிப்பவர்கள் தோற்றுக்கொண்டே தான் இருக்கிறார்கள். நண்பன் எதிரி ஆவான், எதிரி நண்பன் ஆவான். ஒரு காலம் எந்திரு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற அரசியல்வாதிகள் வந்தாங்க. இப்ப அப்படி இல்லை. உன்னையமா எத்தனையோ பேர் அரசியலுக்காக ஆதரவு கொடுத்த எவ்வளோ பேர் இன்றைக்கு மண்ணறையில் இருக்கிறானோ. உதாரணத்துக்கு சொல்ல போனா நம்ம டான் பிரசாத் இலங்கையே தூக்கி தலையில வச்சிரு ஒரு கட்சிக்காக உசிரையே கொடுத்தான். புள்ள குட்டி மனைவி எல்லாம் சீரழியுது. ஏன்? அரசியல். உங்க கட்சி வெல்லோன்றதுக்காக எவனை வேணாலும் நீங்க துரோகி ஆக்குவீங்க, எவனோடையும் சண்டை பிடிப்பீங்க. எல்லாம் ரத்த கொதி. இந்த வயசு அப்படித்தான் சொல்லும். ஆனா நாளைக்கு வெண்டதுக்கு அப்புறம் அவன் இவன் ரெண்டு பேரும் சேர்ந்து முன்னால நின்று கால் போட்டு தோல்ல கை கொடுத்து கதைச்சிட்டு இருப்பானோ. ஆனா நீங்களும் சீரழிவீங்க. அவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க அரசியல் இதெல்லாம் சகஜமப்பான்னு சும்மா சிம்பிளா சொல்லிடுவாங்க. இதை வாட்டி நான் வரல மச்சான், கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம்னு யோசிக்கிறேன்டா. என்னை புரிஞ்சு கொள்வான்னு நினைக்கிறேன். பெத்தவங்க எவ்வளோதான் நல்லது சொன்னாலும் பிள்ளைகளுக்கு பிடிக்கிறதில்ல. அரசியல் வேணான்னு சொல்லலை, அரசியல் தேவை, நாட்டுக்கு தேவை, ஊருக்கு தேவை, நல்ல அரசியல் தேவை. ஆனால் இப்போ உள்ள அரசியல் எல்லாமே பணத்துக்காகவும் பதவிக்காகவும் அவங்க பேரை தக்க வைக்கிறதுக்காக தான் அரசியல் செய்கிறாங்க. நான் சொல்றது உனக்கு வேணா comedy இருக்கலாம். அரசியல் வேணாங்கிறான், அரசியல் வேணுங்கிறான், என்னடா சொல்ல வாரா அப்படின்னு கூட நீ யோசி. நம்ம யாரோட சேர்றோமோ அவங்களோட எண்ணமும் செயல் தான் நமக்கு வரும். நீ நல்ல அரசியல்வாதிகளோட சேர்ந்து மக்களுக்கு நல்ல விஷயம்னு நினைச்சா அது உனக்கு நலவா இருக்கும். ஆனால் பணத்துக்காகவும் பேருக்காகவும் திரியிற அரசியல்வாதிக்கு பின்னால் நீ சேர்ந்தியன்னா அவங்க குணமும் செயலும் உனக்கு வந்தா உன் லைஃப்பில் நீ எதையுமே சாதிக்கலாது. மனிதருக்கு மத்தியில் கெட்டவனா தான் நீ மாறுவ.